காரைக்காலில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அம்மையார் சிவனுக்கு அமுது படையலிடும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஆலய அறங்காவலர் குழு உபயதாரர்களுடன் பக்தர்கள் கூட்டமின்றி எளிமையாக நடைபெற்றது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண் நாயன்மாரும் ஈசனால் அம்மையே என்றழைக்கப்பட்ட ஸ்ரீ காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் மாங்கனி திருவிழா விமரிசையாக நடைபெறும். அவ்வாறு இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா கடந்த இருபதாம் தேதி விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மாங்கனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பரமசிவன் அடியார் கோலத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்து பவளக்கால் விமானத்தில் வீதி உலாவாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி இன்று காலை விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து மதிய வேளையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவன் பிக்ஷாடன மூர்த்தியாக வந்து காரைக்கால் அம்மையார் இல்லத்தில் உணவருந்த செல்லும் நிகழ்வினை குறிக்கும் விதமாக நடைபெற்ற அமுது படைத்தல் நிகழ்ச்சி எளிமையாகவும் அதே வேளையில் விமரிசையாகவும் நடைபெற்றது. காலை பவளக்கால் விமானத்தில் ஆலய பிரகாரத்தை வலம் வந்த ஸ்ரீ பிக்ஷாண்டா வசந்த மண்டபத்தை வந்தடைந்தார். அங்கு காரைக்கால் அம்மையார் பிக்ஷாடனராக வந்த சிவனை எதிர்கொண்டு அழைத்து அமுது படையலிடும் நிகழ்ச்சியும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அமுது படையல் நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பல செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் Nazim, A K T Arumugam, Ashok Babu, Thiyaga Thiyagarajan, Chandra Priyanka, ஆலய நிர்வாக அதிகாரி கந்தசாமி, ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கூறியதாவது: காரைக்கால் ஆட்சியர் அழைப்பை ஏற்று அரசு சார்பில் மாங்கனி திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டதாக கூறினார். மேலும் வரும் இருபத்தி ஏழாம் தேதியன்று புதுச்சேரியின் புதிய அமைச்சரவை பொறுப்பேற்ற பின் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை நிறைவேற்றுவோம் எனவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஐந்தாண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்யும் என்றார். மேலும் இந்த ஆட்சி காலத்திலேயே புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெறும் என கூறிய செல்வம், காரைக்காலில் நிச்சயம் சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்துவோம் எனவும் உறுதிபட தெரிவித்தார்.
காரைக்காலுடைய கலெக்டர் அவர்கள் அழைப்பு விடுத்திருப்பதில் புதுவை அரசின் சார்பிலே இன்றைக்கு ஆறு ஐந்து சட்டமன்ற உறுப்பினரோடு இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டேன். முதன் முதலாக நாங்கள் பதவியேற்று முதலாவதாக நடக்கின்ற இந்த மாங்கனி திருவிழாவிலே அமுது படையல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அரசு புதுச்சேரி மக்களுக்கான அனைத்து அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் செய்ய செய்வதற்கு ஏதுவாக விரைவில் அமைச்சரவை பதவியேற்பு இருக்கிறது. பதவியேற்பு முடிந்தவுடன் இருபத்தி ஏழாம் தேதி பதவியேற்பு இருக்குது. அது முடிந்தவுடன் புதுச்சேரி மக்களுக்கான அனைத்து வளர்ச்சி திட்ட வளர்ச்சி திட்டங்களும் முழுமையாக செயல்படுத்தி புதுச்சேரி ஐந்தாண்டு காலம் தேசிய ஜனநாயக கூட்டணி சிறப்பான முறையில் ஆட்சி செய்யும்.
காரைக்காலில் வந்து ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்துவோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் மூணு பேர் ஆட்சியில் சொல்லியிருக்காங்க, நடத்தல. உங்க பேரில் நடத்துவீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா அந்த சட்டப்பேரவை தலைவரெல்லாம் தெரிகிறது. என்னுடைய நடவடிக்கையெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு என்னென்ன விதிகள் இருக்குதோ அதை முழுமையாக பயன்படுத்துவேன். புதிய சட்டப்பேரவை வளாகம் எங்க இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியிலே இன்னும் பதினாறு மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்டு அது திறப்பு விழா மிக பெரும் பிரம்மாண்டமான அளவிலே நடத்தப்படும். அதே போன்று காரைக்காலில் அவங்களாம் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக புதுச்சேரி சட்டப்பேரவை காரைக்காலில் நடத்தப்படும்.